ஜெய் சாய்ராம். ரஜினிகாந்த் ஐயா வந்து பாபாவை வழிபட்டதுனால அவருக்கு கிடைச்ச உயர்வு சாதாரணமான இல்லை, அசாதாரணமான உயர்வு அவருக்கு கிடைச்சது. உண்மைதானுங்க. அவர் இன்றைக்கு இந்தியாவில் மட்டுமல்ல, உலக அளவில் பேசப்படுறார் அப்படின்னா உலக தமிழர்கள் எல்லாரும், தமிழர்கள் மட்டுமல்ல இந்தியர்கள், எல்லா மொழி பேசக்கூடியவர்களும் கூட, ஜப்பானில் கூட அவருக்கு இந்த அளவுக்கு பெரிய உயரம் எட்டி இருக்கிறார் அப்படின்னா அது பாபாவுடைய பேரருள் அப்படின்னு தான் சொல்லணும். நமக்கெல்லாம் தெரியும், உலகமே அறிந்த சூப்பர் ஸ்டார் அவர் அப்படின்னு. நம்முடைய ரஜினிகாந்த் அவர்கள் வந்து வெற்றி பாதையை பார்த்தால் அது சாதாரணம் அல்ல. பஸ் கண்டக்டராக இருந்து துவங்கின அவருடைய வாழ்க்கை இன்னைக்கு உலகத்துல மிகப்பெரிய சினிமா ஹீரோவா உயர்ந்து வானலாவ நிற்கிறார் இல்லையா? ஆனா இந்த உயர்வினுடைய பின்னால், இதுக்கு பின்னால் ஒரு பெரிய காரணம் இருக்கிறது அப்படின்னா அது ஆன்மீகம், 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 பக்தி, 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 உண்மை, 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 நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கை. குறிப்பா சாய்பாபா மேல அவர் கொண்டிருந்த பக்தி இல்லையா? உண்மையா பொய்யா? அவரே நிறைய பேட்டியில சொல்லிக்கிறார். ஆரம்ப கால அந்த போராட்டம், ரஜினிகாந்த் அவர்களுடைய வாழ்க்கை ஆரம்பத்துல எளிதா இருந்ததில்லை. குடும்பத்துல சிக்கல், வேலையில சிரமம், பொருளாதார தட்டுப்பாடு எல்லாத்தையும் அவர் சந்திச்சுட்டு வந்தார். நம்மள மாதிரி இல்லை, அவர் நம்மளோட மோசமா கூட இருந்தார். பஸ் கண்டக்டரா வேலை பார்த்தப்போ தன்னை வந்து ஒரு ஒரு நாள் ஹீரோ ஆகணும் அப்படின்னு ஒரு கனவு அவருக்கு இருந்துச்சு. அந்த கனவு அந்த கனவுக்கு வலு தந்தது யார் தெரியுமா? சாய்பாபா தான். சாட்சாத் சாய்பாபாவே தான். அவர் தினசரி ஓம் சாய்ராம் அப்படின்னு உச்சரிச்சுக்கிட்டே இருப்பார். ஓம் சாய்ராம் சொல்லிக்கிட்டே இருப்பார். எல்லாம் பாபாவுடைய சித்தம் அப்படின்ற எண்ணத்துல இன்றைக்கும் இருக்கிறார். இதுதான் அவருக்கு மனத்துக்கு தைரியத்தை கொடுத்தது. உண்மைதானே? எல்லா பேட்டிகள்லையும் நம்ம பார்க்கிறோம், ஒன்னா ரெண்டா என்றைக்கு சொன்னாலும் அவர் பாபான்னு தான் சொல்லுவார். இப்படி காமிப்பார். நானும் இப்படிதான் காமிக்கிறேன், உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா அதனால தான் நான் எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் நான் தப்பிச்சுட்டு வர்றேன். பாபா மேல வச்சிருக்கிற பக்தி தான் அதுல எல்லாத்துக்கும் காரணம். ரஜினிகாந்த் எப்பவும் சொல்லுவாரு, நான் என்னுடைய வெற்றிக்கு காரணம் என்னுடைய காரணம் அப்படின்னு நினைக்கல, எல்லாம் பாபாவுடைய அருள் தான், நான் காரணம் அப்படின்னு நினைக்கல அப்படின்னு அவர் அடிக்கடி சொல்லுவார். அவர் சாயப்பாவுடைய அந்த படத்தை எப்பவுமே பக்கத்துல வச்சுப்பார், பின்னாடி வச்சுப்பார், முன்னாடி வச்சுப்பார், கார்ல வச்சுப்பார். சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் கூட, பெரிய பெரிய முடிவா இருந்தாலும் கூட முதல்ல பாபா கிட்ட போயிட்டு கேட்பார். இப்போ அடிக்கடி போறார் இல்லையா, அவதார் பாபாஜி கிட்ட இமயமலைக்கு போறார் இல்லைங்களா? அதே மாதிரி சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் போய் அவர்கிட்ட கேட்டுட்டு அவர்கிட்ட ஒப்படைப்பார். ஒன்று கேட்பார், முடிஞ்ச காரியம் முடிஞ்ச பிறகு அவர்கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சு ஒப்படைச்சிட்டு வந்துடுவார். அப்போ ஃப்ரீ ஆயிடுவார். இத்தனை பிஸியான இவ்வளோ பிரச்சனைகள்ல இவ்வளோ சினிமா வாழ்க்கையிலையும் அவர் ஆன்மீகத்தை விடவே இல்லை. நான் ஒரு சாதாரணமான ஒரு மனிதன் தான் அப்படிங்கிறத எப்பவுமே மனசுல அவர் நினைக்கிறார்.
ஸோ தனக்கு பின் தன்னை விட உயர்ந்தவர்கள், தன்னை விட தாழ்ந்தவர்கள் என்று இல்லை, எல்லாரும் சமம் அப்படின்னு என்னுடைய கொள்கை அது. அதுதான் அவரும் கடைபிடிக்கிறார். எப்படிதான் உடல்நல குறைவாக இருந்தாலும், எவ்வளவுதான் அவருக்கு வந்து நலி ஏற்பட்டாலும் தைரியம். அந்த ரஜினிகாந்தனுடைய வாழ்க்கையில பல முறை உடல்நல குறைவால் அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவரை ரசிகர்கள் இனி திரும்ப வரமாட்டாரு, திரும்ப வர முடியாது அப்படின்னு கவலைப்பட்டாங்க நிறைய பேர். அவருடைய எதிரிகள் கூட கவலைப்பட்டாங்க. அவருக்கு எதிரிகள் இல்லை, இருந்தாலும் கூட எப்பவும் அவர் சொன்னார், என்னை காப்பாற்றுறதுக்கு பாபா தான். நான் பாபாட பாபாட்ட என்னுடைய வாழ்க்கையே ஒப்படைச்சிட்டேன். என்னை மட்டும் இல்லை, என் உடம்பு மட்டும் இல்லை, என்னுடைய வாழ்க்கையே ஒப்படைச்சிட்டேன். அந்த நம்பிக்கை அந்த நம்பிக்கையால் தான் அவர் மீண்டும் மீண்டும் எழுந்து நடக்கிறாரு. அவர் நடக்கும்போது பின்னாடி எல்லாரும் ஓடி வராங்க. உடல் நலம் சரியில்லையா, மனம் சரியில்லையா, அவர் தைரியமா நிற்கிறாரு, நின்னாரு, நிற்கிறார். அந்த மன உறுதியினுடைய அடிப்படை பக்தி. அந்த மனம் மனசு உடஞ்சி போனாலும் சரி, அவர் உடனே பாபாவை நினைக்கிறாரு. அவர் வாழ்க்கையில அடிப்படை என்னன்னா ஆன்மீகம் தான். ஆன்மீகம் தான் என்னை தாங்குது அப்படின்னு அவர் சொல்லிட்டு வர்றாரு இல்லைங்களா? அதான் தோல்வி வந்தாலும் தளராமல் இருக்கிறார், வெற்றி வந்தாலும் அவர் வந்து ஆடாமல் இருக்கிறார். அவர் பாபா சாயப்பாவுடைய ஒரு ஒரு பிள்ளை. நானும் அப்படிதான் நினைக்கிறேன், நீங்களும் ஒரு பிள்ளை தான். இந்த கருத்தை வாழ்க்கையில அவர் பின்பற்றிக்கிட்டு வந்தார். நம்பிக்கை வைங்க, கண்டிப்பா நம்பிக்கை வைங்க, சத்தியமா நடக்கும். நடக்கலை அப்படின்னா நம்ம நினைச்சது சரியில்லை. அதிசயம் காண்பீர்கள், கண்டிப்பா அதிசயம் நடக்கும். நம்முடைய வாழ்க்கையிலும் அதிசயம் நடக்கும். அதே மாதிரி அவர் வந்து பக்தியா இருக்கிறது, சாமி கும்பிட்றது, தியானம் பண்றது, இதெல்லாத்தையும் தாண்டி ரசிகர்களுக்கு உண்மையா இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விரதம், அதுவும் ஒரு விரதம் தான். ரஜினிகாந்த் அவர்கள் ரசிகர்களுக்கு எப்பவுமே சொல்வாரு, நான் கடவுளுக்கும் குருமார்களுக்கும் உங்களுக்கும் உண்மையோடு இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்வார். பெரிய விஷயம் தான் அது. ஸோ அவர் எந்த எந்த நிலையிலும் பாசாங்கு செய்யறதே இல்லை. அவர் பாசாங்கு செய்யறதே இல்லை, ஒளிவு மறைவே இல்லை, எல்லாம் வெட்ட வெளி. அவர் குடிச்சிருக்கிறேன் அப்படின்னு அவரே சொல்றார். ஸோ அது யாருமே அதை சொல்ல மாட்டாங்க, அந்த மாதிரி யாரும் சொல்ல மாட்டாங்க. இந்த எளிமை தான், இந்த உண்மை தான் அவருக்கு உலகளாவிய ஒரு அன்பை கொடுத்தது. அதுதான் கொடுத்தது. ஆன்மீகத்தில் கிடைத்த அந்த உயர்வு. பல ஹீரோக்கள் வந்தாலும், எவ்வளவு இளைஞர்கள், எவ்வளவு அழகானவர்கள், எவ்வளவு திறமையானவர்கள் வந்தாலும் கூட வந்து போயிட்டாங்களே தவிர நிக்கல. ஆனால் ரஜினிகாந்த் நிற்கிறார் அப்படின்னா, இன்றைக்கு தலைவர் என்று உலகம் முழுவதும் அழைக்கப்படுகிறது அவருடைய பெயர் என்று சொன்னால், அவருடைய வலிமை, அவருடைய நம்பிக்கை, அவருடைய பக்தி, அவருடைய நடிப்பு மட்டுமில்லை, அவருடைய வலிமை, ஆன்மீகத்தினுடைய மேலே நாட்டம், நம்பிக்கை. சினிமாவிலே கிடைச்ச அந்த வெற்றிக்கு பின்னால இருக்கிற ஒரு அசைக்க முடியாத தூண் பாபா, சாய் பாபா, அவருடைய வழிபாடு, அவருடைய வழிபாடு, இதுக்கெல்லாம் நமக்கு கிடைக்கிற பாடம் என்ன அப்படின்னா, இது ஒரு கதை இல்லை, நம்ம நேரடியாக பார்க்கிறோம், கண்கூடா பார்க்கிறோம். இது நமக்கு கிடைக்கிற பாடம், நமக்கும் கிடைக்கும் என்கின்ற பாடம். உடம்பு உங்களுக்கு சரியில்லையா, மனசு சரியில்லையா, தளர்ந்து போச்சா, பிரச்சனையே இல்லை. ரஜினிகாந்த் அவர்கள் மாதிரி நம்பிக்கையா நாமும் உயர முடியும்னு நம்பிக்கை வச்சோம்னா நாம உயர முடியும். எல்லாத்தையும் அவர்கிட்ட ஒப்படைச்சிடுங்க, சாயப்பாட்ட ஒப்படைச்சிடுங்க. வழித்துணை சாயப்பா, நீ வாழ்க்கையெல்லாம் வரணும், வழியெல்லாம் வரணும், வாழ்க்கை எனக்கு ஒளிரணும் அப்படின்னு நினச்சி கும்பிடுங்க போதும். காசு பணம்லாம் தேவையில்லை. அது கருணையின் மேலே தர்றது, அது அன்பின் மேலே தர்றது, அது அது நம்முடைய கர்ம வினையை கழிக்கிறது. முதல்ல நம்பிக்கை வைங்க, பாபா என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் தர்மம் பண்ணுங்க, எதாவது பண்ணுங்க. அந்த சாய்பாபாவுடைய தத்துவத்தை நீங்கள் நீங்கள் சொல்லணும். சத்தியமே கடவுள், ட்ரூத் is God அப்படின்னு சொல்றார். நம்பிக்கை வைங்க, அதிசயம் நடக்கும், அதிசயத்தை பா காப்பி பார்ப்பீங்க. Have faith, you will see miracles. Have faith, you will see miracles. உண்மையாக இருந்தால் உயர்வு நிச்சயம். Be true, success is assured அப்படின்னு சொல்றாரு பாபா. ரஜினிகாந்த் அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? நல்ல செய்தி. அவர் நடந்தாலே ஒரு நல்ல செய்தி தான், அவர் நடித்தாலே ஒரு நல்ல செய்தி தான் நமக்கெல்லாம். அவர் எப்பவும் சொல்வார், நான் எதுவுமே இல்லை. என்னை மாதிரி தான், நான் எதுவுமே இல்லை. நான் வந்து ஆசீர்வாதம் கொடுத்தா என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறவங்க கூட அவர் கூட என்னை மாதிரி பியூரிட்டியாக இருக்கலாம். அதுவே அவர் எப்பொழுதும் தலை குனிந்து வழங்கும் காரணம், வாழும் காரணம். அதுவே அவரை உச்சிக்கு கொண்டு சென்ற காரணம். இந்த எளிமை, இந்த டவுன் டு எர்த்து தான் அவரை உச்சியில் வச்சிட்டு இருக்குது. என்ன அந்த மாதிரி நாமளும் கூட உடம்பு சரியில்லைனாலும் தைரியமாக நிற்கணும். மனசு தளர்ந்தாலும் ஆன்மீகத்தை நமக்கு பாபா உச்ச தருவார், நமக்கு உண்மையிலே துணையாக இருப்பார் அப்படிங்கிற கடவுளும் பாபாவும் இந்த சாய் சொந்தங்களும் நமக்கு துணையாக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்பி நாம் நம்பிக்கையோட வாழ்வோம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம், சிந்திப்போம், வெற்றி பெறுவோம். இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மிராக்கிள்ஸ் நடக்கும். கோடிக்கணக்கான அன்பர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சொல்கிறதுக்கு வராங்க. கண்டிப்பாக வந்தீங்கன்னா சொல்லுங்கள், அதையும் நான் வந்து வெளியிட தயாராக இருக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்டை இந்த இந்த கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, அல்லது இதை மற்றவங்களுக்கு அனுப்புங்க. நல்லது உங்களுக்கும் நடக்கும். ஆக மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம், சிந்திப்போம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.